சொந்தம் எது சொந்தம்?
சபாஷ், சரியான பாயிண்ட்டை பிடிச்சிங்க சார்.
பட்டம்பி, நீ
பட்டம்பி எங்கேயும் இருப்பான். அகிலா, எனக்கு இன்னும் சார் சொல்றது நியாயமா படுறது. நீ பேசாம சாரை கல்யாணம் பண்ணிக்கோ. கால் விளங்காத அந்த கௌரி சங்கர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு உனக்கு என்னம்மா தலையெழுத்து?
என் வாழ்க்கை நிர்ணயம் பண்ண நீ யாரு?
உன் வாழ்க்கையே இப்போ எங்கள் கையில் தான் இருக்கு. அகிலா, அந்த லெட்டரை காமிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நானே நேரில் வந்து சாட்சி சொல்லுவேன்.
மிஸ்டர் மதன், நீங்க படிச்சவர். ஒரு ஏழை பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறது பாவம்னு உங்களுக்கு தோணலையா?
பாவ புண்ணியம் பார்க்குற நேரம் இல்லைங்க இது. இதோ பாரு அகிலா, புதன்கிழமை உனக்கு கல்யாணம்னு சொன்னாங்க. செவ்வாய்க்கிழமை பகல் 12 மணி வரைக்கும் நான் உனக்காக இங்கே வெயிட் பண்ணுவேன். நீ அந்த கல்யாணத்தை கேன்சல் பண்ணிட்டு என்கிட்ட வரணும். இல்லைன்னா பட்டம்பியும் நானும் வந்து உன் கல்யாணத்தை நிறுத்திடுவோம். அதுக்கப்புறம் உனக்கு கல்யாணங்கிறது ஒரு கனவாவே மாறிடும். நீ யோசனை பண்ணி பதில் சொல்வியோ இல்லை டிஸ்கஸ் பண்ணி பதில் சொல்வியோ, எனிஹவ் எனக்கு ஃபேவரபிள் ரிப்ளை தான் வேணும். பட்டம்பி கம்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. நான் என்ன பாவம் பண்ணேன்? ஏன் இவங்க என் வாழ்க்கையோட விளையாடுறாங்க? இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலைன்னா எங்க அப்பா அம்மா தாங்கிக்கவே மாட்டாங்க.
நீ கவலைப்படாத அகிலா, இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். உன்னோட நல்ல குணம் அந்த சிவசங்கரன் பிள்ளைக்கு தெரியும்ல. இதெல்லாம் அவர் ஒன்னும் பெருசா எடுத்துக்க மாட்டாருமா. நீ மட்டும் தைரியமா இரு. மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
உங்களுக்கு இருக்கிற 1008 வேலையில இப்போ வந்து இதெல்லாம் படிக்கணுமா?
அதுக்கு இல்லை மாமி, நீங்கள் பெரியவங்க, கல்யாணத்துக்கு துணிமணி எடுக்கிறது பெரிய விஷயமாச்சே. ஏதாவது விட்டு போயிருந்தா கூட நீங்கள் சொன்னால் எடுத்துக்கலாம். அதான்.
சரி படிங்கோ.
அகிலாவுக்கு ஒரு கூரை புடவை, அது இல்லாத ஒரு நல்ல பட்டு புடவை ஒன்று, மாப்பிள்ளைக்கு பட்டு வேஷ்டி பட்டு சட்டை, அப்புறம் லலிதாவுக்கு ஒரு பட்டு புடவை ஜாக்கெட்டு, லலிதா வீட்டுக்காருக்கு பேண்ட் ஷர்ட்டு, அப்படியே சாரதாவுக்கும் ஒரு 1500 ரூபாயில் பட்டு புடவை எடுக்கலான்னு இருக்கேன்.
ம், சரி. ஆ. ம்.
சாரதாவுக்கு பட்டு புடவை எடுத்து 5-6 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அது வேணாம் தான் சொல்லிச்சு, இருந்தாலும் செலவோட செலவாக எடுத்துக்கோன்னு சொல்லிட்டேன்.
இந்த மாதிரி சமயத்தில் எடுத்தாதான் உண்டு, அப்புறம் எடுக்க மனசே வராது.
வாஸ்தவம் தான். அப்புறம் பவானிக்கு பாவாடை தாவணி, சிவாவுக்கு பேண்ட் ஷர்ட்டு, அப்புறம் தங்கத்துக்கு ஒரு புடவை ஜாக்கெட்டு, தங்கம் வீட்டுக்காருக்கு பேண்ட் ஷர்ட்டு.
ஆ. ம். இருங்க இருங்கோ. இது வரைக்கும் நீங்கள் படித்தது சரி, தங்கத்துக்கு மாப்பிள்ளைக்கு எதுக்கு? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எதுக்கு வீண் சிரமம்?
அப்படிலாம் சொல்லாதீங்க மாமி. இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு காரணமே நீங்க தான். தங்கத்துக்கும் மாப்பிள்ளைக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதுல நாங்க ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம்.
தங்கமும் எங்கள் பொண்ணு மாதிரி தானே மாமி.
அதுக்கு சொல்லல, கல்யாணம்னா உங்களுக்கு அதிகமா செலவு இருக்கும்.
இந்த மாதிரி சமயத்தில் சிக்கனமாக செலவு பண்ணணும். வேணா ஒன்று பண்ணுங்கோ, உங்கள் திருப்திக்காக அவளுக்கு ஒரு ஜாக்கெட் துணி வாங்கி கொடுத்துருங்கோ. போருமா?
சரி மாமி, அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
ஆ, துணி எடுக்கும்போது தங்கத்தையும் கூட அழிச்சுட்டு போங்க, சாரதாக்கு உதவியா இருக்கும்.
சரி மாமி. என்னம்மா தாத்தாட்ட இரு.
இருங்க இருங்க, என்கிட்ட கொடுங்க. இங்க இருந்தா உங்களை பேசவே விட மாட்டா. வாடி வாடி, என் கண்ணு வாடி. அம்மா.
அப்புறம் சம்மந்தி, நீங்கள் எல்லாரும் கல்யாணத்துக்கு 2 நாள் முன்னாடியே வந்துடணும்.
கண்டிப்பா வரும். அகிலா கல்யாணத்துக்கு நாங்க வராமையா?
<laughs>
இந்தாங்க மாப்பிள்ளைகிட்ட கொடுங்க.
மாப்பிள்ள லலிதா வாமா.
என்ன மாப்பிள்ளை, புடவை பிடிச்சிருக்கா?
லலிதாவுக்கு பிடிச்சிருந்தா சரிதான்.
அம்மா, எங்களுக்கு இதெல்லாம் வேணாம். எங்களுக்கு தான் இந்த கல்யாணத்திலேயே விருப்பம் இல்லைன்னு நாங்க சொல்லிட்டோம்ல. அகிலாவை பலிக்கடாவா ஆக்கிட்டு இந்த பட்டு புடவையை கட்டிக்க என் மனசு இடம் கொடுக்கலமா. நீங்க ரெண்டு பேரும் எங்களை மன்னிச்சிடுங்க.
உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து தாம்மா இந்த ட்ரெஸ்ஸை நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த சம்பிரதாயத்தை செய்ய வேண்டியது எங்கள் கடமைம்மா. ஏற்றுக்கிட்டிங்கன்னா எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அகிலா கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எடுத்த முடிவு என்னைக்கு உனக்கு நியாயம் படுதோ அன்னைக்கு இதை நீ கட்டிக்க.
மாமா, நான் சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. இந்த கல்யாணம் நடக்குமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
மாப்பிள்ள, நீங்கள் சொல்கிறது எதுவுமே எனக்கு புரியலையே.
அகிலா உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா?
ஒன்றுமே சொல்லலையே. என்னாச்சு மாப்பிள்ள?
மதன் அந்த பட்டம் எழுதின லெட்டரை வச்சுக்கிட்டு அகிலாவை மிரட்டி இருக்கிறான். நான் மதனை பார்த்து அந்த லெட்டரை கேட்டேன். ஆனா அவன் கொடுக்க மாட்டேன்னு ரொம்ப பிடிவாதமா இருக்கான். அகிலாவோட கல்யாணத்தை நிறுத்தி காட்டுறேன் பாருன்னு சவால் வேற விடுறான். கடைசி நேரத்தில் ஏதாவது குழப்பம் பண்ணிடுவானோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு மாமா.
என்ன மாப்பிள்ள இது? அகிலா இதை பற்றி என்கிட்ட ஒன்றுமே சொல்லலையே. என்கிட்ட சொன்னா வருத்தப்படுவணும்னு சொல்லாமல் மறைச்சிட்டாளா?
கடவுள் ஏன் தான் நம்மளை எப்படிலாம் சோதிக்கிறானோ தெரியல. அகிலாவால இதெல்லாம் தாங்க முடியுமா? தாங்கக்கூடிய வயசுதான் அவளுக்கு இருக்கா? சின்ன பொண்ணு, எவ்வளவு கஷ்டத்தை தான் அவ அனுபவிப்பா.
இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, எங்களுக்கு இதை நீ சொல்லியிருக்க வேணாமா?
இல்லப்பா, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையில இதையும் சொல்லி வருத்தப்படுத்த வேண்டாம் தான் சொல்லல.
இப்ப என்னங்க பண்றது? அந்த மதன் கல்யாணத்துல வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணா சிக்கலாயிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
அதுக்காக தான் நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன்.
என்னம்மா?
என்னடா நான் இப்படி பேசுறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்கப்பா. நீங்கெல்லாம் இந்த கல்யாணத்துல அவமானப்பட்டு நிக்கிறத விட பேசாம கல்யாணத்தை நிறுத்திடுங்க.
Akila, என்னம்மா பேசுகிற? எல்லாம் புரிஞ்சுதான் பேசுறியா? இந்த கல்யாணத்தை நிறுத்துறதை விட எல்லாரும் விஷம் குடிச்சு செத்து போகலாம்.
என்னப்பா
ஆமாம்மா, இந்த கல்யாணம் நின்று போயிட்டா என்னை நீங்கள் உயிரோடு பார்க்கவே முடியாது.
இங்க பாருங்கப்பா, தயவு செஞ்சு இப்படிலாம் பேசாதீங்க. உங்க விருப்பம் எதுவோ அப்படியே நடக்கட்டும். உங்க பேச்சு மீறி நான் என்னைக்கு நடந்திருக்கேன்?
மா, உன்னோட நல்ல மனசுக்கு உன் வாழ்க்கையில் எந்த குறையும் வராதுமா. ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டுட்டு ஆக வேண்டியதை பார்க்கலாம்.
பட்டாம்பி, இந்த நேரத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்ப பார்த்தாலும் ஏதாவது நோண்டிக்கிட்டே இருக்கீங்க. ஆமா, வயரு பேட்டரிலாம் எதுக்கு?
வெடிக்கணுமே, அதுக்காகத்தான்.
என்ன சொல்றீங்க பட்டாம்பி?
இது நாளைக்கு உங்களுக்கு கல்யாணம் இல்லையா, அதில் வான வேடிக்கைலாம் விடணும், அதுக்காகத்தான் அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
பரவாயில்லையே, நீங்க என்னை விட ரொம்ப ஃபாஸ்டா இருக்கீங்க. உங்களுக்கு பிரமாதமான பிரெயின் இருக்கு. ஆனா அதை நீங்க சரியா யூஸ் பண்ணாமையே இருந்துட்டீங்க. இனிமே பாருங்க, நான் உங்களை ஒரு பெரிய ஆளாக்கி காட்டுறேன்.
Akila கல்யாணம் நடக்கட்டும் சார், நான் தன்னை போல பெரிய ஆளாவேன்.
<laughs> பட்டம்பி, நாம அகிலாவுக்கு கொடுத்த கெடு முடிஞ்சிருச்சு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்ப அடிச்சது பகல் 12 மணி. ஆனா அகிலாவுக்கு அது அபாய மணி. <laughs> கிளம்பலாமா?
ஆமாம் சார். அந்த லெட்டரை பத்திரமா எடுத்து வச்சுருக்கீங்களா?
இதோ பாக்கெட்லயே மடிப்பு கலையாம வச்சிருக்க. பட்டம்பி, நாம கல்யாண வீட்டுக்கு போய் எல்லாரும் முன்னாடியும் இந்த லெட்டரை படிச்சு காட்ட போறோம். கவியரங்கத்துல கவிதை படிக்கிற மாதிரி வாசிச்சு காட்ட போறோம். சிவசங்கரன் பிள்ளை கண்டிப்பா கல்யாணத்தை நிறுத்திடுவாரு. அகிலா அப்போ கண்ணீரும் கம்பளையுமா நிப்பா. நான் தியாகியாகி புது மாப்பிள்ளைய அவ கழுத்துல தாலி கட்டுவேன். அதுக்குதான் இப்பவே ஒரு மாப்பிள்ளை கெட்டப்ல இருக்க. எப்படி? அது மட்டும் இல்ல, கூடவே 2 மாலையும் வாங்கிட்டு போறது நல்லது.
வேணாம் சார், நம்ம போய் சேர்ந்ததும் யாராவது நமக்கு மாலை போட்டுருவாங்க.
நீ என்ன சொல்ற பட்டாம்பி?
இல்லை, நம்ம கல்யாணத்துக்கு போனதும் யாராவது மாலை போடுவாங்க. நம்ம போகிற நேரம் வந்துருச்சு, போகலாமா?
Okay, come. நல்ல நாள் அதுவுமா நம்ம டிரைவர் லீவ் போட்டு போயிட்டான். இப்ப நான் தான் காரை டிரைவ் பண்ணணும்.
நீங்கள் ஏன் சார் கவலைப்படுறீங்க? நீங்கள் மாப்பிள்ளை மாதிரி பின்னாடி உட்காந்துருவாங்க, நான் காரை ஓட்டின்னு வரேன்.
அப்படியா? நீங்க காரை டிரைவ் பண்றீங்களா?
என்ன நீங்கள் எப்படி கேட்குறீங்க? நீங்கள் சொல்லி நான் மாட்டேன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் உட்காருங்க.
சரி, இந்தாங்க சாவியை பிடிங்க, வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க. ம்,
சார், வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார்.
கிளம்புங்க.
ஏன் சார் அந்த லெட்டர் பத்திரமா இருக்கா? அகிலாவுக்கு நான் எழுதினேன் அதான்.
என்ன பட்டாம்பி, அகிலா என்னவோ அவ கையால லெட்டர் எழுதுன மாதிரி இருக்கா இருக்கான்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்களே. லெட்டர் தொலைஞ்சிட்டா என்ன? நீங்க தான் பக்கத்துலயே இருக்கீங்களே. அதே மாதிரி இன்னொரு லெட்டர் எழுதுனா நான் எடுத்துட்டு போறேன்.
அதுவும் சரிதான்.
உங்க கையெழுத்தை வச்சுதான் நான் அகிலாவோட தலையெழுத்தையே மாத்த போறேன். அந்த லெட்டரை நான் மிஸ் பண்ணுவேன்னா பத்திரமா வச்சிருக்கேன் பாருங்க. ஏய் பட்டாம்பி, என்ன ஓட்டுறீங்க? பார்த்து ஓட்டுங்க. அட சொல்றேன்ல, இப்படி ஓட்டுனீங்கன்னா நம்ம கதையை முடிஞ்சிடும், என் தலையெழுத்தே மாறிடும். சொன்ன கேளுங்க. ஏய்.
அதேதான் சந்தோஷமா இருந்தா அப்படி ரெண்டு நிறுத்தி.